திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆரணியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வேளாண் துறை சார்பில் துணை வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் மற்றும் திருவள்ளூர் அடுத்த கிளாம்பாக்கம் கிராமத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட துணை வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் ஆகியவற்றை மாநில சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் திறந்து வைத்தார். தொடர்ந்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண் கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அங்கு போதிய சாலை கட்டமைப்பு வசதி இல்லாததால் ஒரு வழி பயன்பாட்டில் உள்ள உள்ளாட்சி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு நான்கு வழி சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழக நெடுஞ்சாலைத்துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு, அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் ஆகியோர் சிறுவாபுரி பகுதிக்கு நேரடியாக வந்து நான்கு வழி சாலை அமைப்பதற்கான வழிமுறைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து அதற்கான திட்ட வரைபடத்தையும் பார்வையிட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் அமைந்துள்ள இந்திய விமானப்படை நிலையம் பி எம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா பள்ளியில் இந்திய தேசியவாதியும் நாட்டிற்கு போராடிய தலைசிறந்த சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவருமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை அவரையும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர் ஆற்றிய பங்களிப்பையும் கௌரவிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியை பராக்கிரம் திவாஸ் வீர தீர தினமாக மத்திய அரசு அறிவித்தது. அன்னாரது பிறந்த நாள் விழாவில் மாணவர்களின் தேர்வு பயம் போக்கும் பரீட்சா பே சர்ச்சா மாவட்ட அளவிலான நிகழ்ச்சியில் ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை மூத்த பாதுகாப்பு அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் திரு பிரவேஷ் ஷா மற்றும் பள்ளியின் முதல்வர் திரு கிருஷ்ணன் ராமமூர்த்தி முன்னிலையில் இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட பாரத் ஹே ஹம் தொடரின் அடிப்படையில் வினாடி வினா நடத்தப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் உள்ள தனியார் கல்லூரியில் ஆவடி வட்டாட்சியர் உதயம் அவர்கள் தலைமையில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்று கட்டாயம் வாக்களிப்போம் என்று வாசகங்களை கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது கல்லூரி வளாகத்திலிருந்து பட்டாபிராம் எம்ஜிஆர் சிலை வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைபெற்றது. அதேபோல் திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணி கோட்டாட்சியர் கற்பகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பள்ளி மாணவர்கள், வாக்காளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகம் வரை இந்த பேரணி நடைபெற்றது. திருவள்ளூர் அருகே ரேஷன் கடைகளில் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் கீழ் வெளி மாநில தொழிலாளர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுகிறதா என்பதை குறித்து மாவட்ட வழங்கல் அலுவலர் திரு கண்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் அடுத்த புல்ரம்பாக்கம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அமைந்துள்ள ரேஷன் கடையில் இருப்பு விவரம், வரவு செலவு கணக்குகள் பதிவேடுகளில் முறையாக பதிவு செய்யப்படுகின்றதா, கடையில் உள்ள அரிசி, பருப்பு, எண்ணெய் ஆகியவை போதுமான அளவு இருப்பு உள்ளதா என ஆய்வு செய்தார். பின்னர் வெளிமாநில தொழிலாளர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறதா இல்லையா என கடையில் உள்ள கணக்கு பதிவேட்டில் ஆய்வு செய்த போது வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரும் நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்கினதற்கான பதிவேட்டில் கணக்கு செய்யப்படவில்லை என்பது தெரியவந்தது. இதுகுறித்து மாவட்ட வழங்கல் அதிகாரி கண்ணன் கூறுகையில், வட மாநிலத்தைச் சார்ந்த நபர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கப்படவில்லை என்று பரவலாக புகார் எழுந்துள்ள நிலையில் இந்த ஆய்வு மேற்கொண்டுள்ளதாகவும், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்பதால் அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் வழங்க வேண்டியது விற்பனையாளர்களின் பொறுப்பு என்றும், வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்க வேண்டும் என மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடை விற்பனையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாக விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மூவர்ண பலூன்களும் சமாதான புறாக்களும் வானில் பறக்கவிடப்பட்டன. பின்னர் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கு விருதுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். அரசின் நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு ஆட்சியர் வழங்கினார். இதனையடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.